உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம இரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேலை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. எல்லோருக்கும் அடியனுடைய வணக்கங்கள். மேலொரு பொருளும் இல்லா மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் நம்மெல்லாம் அழியக்கூடிய பொருள், அவன் மெய்ப்பொருள். வில்லும் தாங்கி இப்போ எப்படி வந்திருக்கான்னா அவன் வில்ல கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கான். கால் தரை தோய நின்று கற்புல குற்றதம்மா. தன்னுடைய கடவுளுடைய அவதாரங்களில் பெரும்பாலான அவதாரங்கள் பூமியில் கால் பதிக்காது. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருவள்ளுவர் சொன்னார், நிர்ணல் ஒருவன் உளன் என பெருமை படைத்தது உலகு. இந்த உலகத்தில் யார் கால் பதிக்கிறாங்களோ அவங்க அந்த பூமிக்கு சொந்தம். அதனால் கடவுள் வந்து கால் பதிப்பதில்லை. ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரத்தில் தான் கால் பதித்து மனித உடல் தாங்கி வந்திருக்காங்க. அதனால தான் அவங்க துக்கம் பசி எல்லா இதையும் அவர்கள் அனுபவித்தார்கள். அப்போ கால் தரை தோய நின்று கற்புல குற்றதம்மா மால் தரும் பிறவி நோய்க்கு மருந்தென வணங்குமைதான். இந்த பிறவி ஆகிய இந்த பிறவிங்கிற நோய்க்கு மருந்து யாருன்னா இவன் தான். அதான் வள்ளுவன் முதலே சொன்னான், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எப்படி இங்கே சேருது பாருங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர், பிறவியாகிய இந்த பெரிய கடலை நீந்தி கடக்கணும்னா ஏன்னா சமுத்திரத்தில் வந்தோன்னா அது மறுபடியும் திரும்ப உள்ளே தான் இழுத்துக்கும், கடலை விட்டு வெளியே வர முடியாது. அந்த பிறவியிலேருந்து நீந்தி வெளியே வரணும்னா என்ன வேணும்னா ஏதாவது நமக்கு ஒரு துடுப்பு வேணும். அது வந்து அந்த துடுப்பை பற்றி கொண்டோன்னா அது கரை ஒதுங்கிடும், அதை வச்சு வரலாம். அப்போ அந்த துடுப்பு எதுனா பிறவி பெருங்கடல் நீந்துவர் இறைவன் அடி சேராதார். நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இப்போ இறைவனடியை சேராதவர்கள் இந்த பிறவியாகிய கடலில் திரும்ப திரும்ப அவங்க உள்ள மூழ்கி கொண்டு இருப்பார்கள். இறைவன் அடி சேர்ந்தவர்கள் பிறவி பெருங்கடலை இந்த இறைவனுடைய பாதமாகிய துடுப்பு பிடித்து கொண்டு நீந்துவர், நீந்தி கரை சேர்வர். இப்போ அதை அப்படியே இங்கே கம்பன் சொல்கிறான், மால்தரும் பிறவி நோய்க்கு மருந்தென வணங்குமைந்தா. இப்போ வாலிக்கு ஞானம் வந்த வாலி பேசினது. முதல்ல தன்னுடைய அறிவை கொண்டு ராமன் அளந்து பார்த்தான். அறிவை கொண்டு அளந்து பார்க்கும்போது ராமன் வந்து தான் யாருன்னு வெளிப்படுத்தலை, அதுக்கு பதில் சொல்ல முடியாது. இன்றைக்கி நம்ம அறிவை வைத்து கடவுள்கிட்ட ஆர்கியூ பண்ணோன்னா நம்மளோட அறிவுனால அவன் தன்னை அதுக்கு பதில் சொல்ல வேண்டியவன் இல்லை. அதனால தான் பல விஷயங்கள் அறிஞ்சு அறிஞ்சு பார்த்துட்டு கடைசியில் எல்லாம் உன்னுடைய செயல்னு விட்டுட்டதுக்கப்புறம் தான் சரணாகதி பண்ணதுக்கு தான் பகவான் யாருன்னு காட்டுறான். எல்லா இடத்துலையும் இப்படி தான். ராமாயணத்தில் ஆகட்டும் மகாபாரதத்தில் ஆகட்டும் பகவான் தன்னை யாருன்னு காட்டினான்னா அறிவுனால பகவானோட அளந்து பார்க்க நினச்சான்னா நம்முடைய அறிவுங்கிறது மீட்டர் ஸ்கேல். பகவானுடைய தெரிஞ்சுக்கணும்னா அது அளவற்றது. அவனுடைய உயரம் அளக்க முடியாத அளவுக்கு உயரம். அதை நீ அறிவு கொண்டு நீ அளந்துக்கணும்னா உன்னுடைய ஸ்கேல் காணாது. அப்போ என்ன பண்ணணும்னா அவன்கிட்ட சரணாகதிங்கிறத அடைஞ்சிட்டோன்னா அப்போ ஞானம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பகவானே உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்னுடைய நன்மை தீமை பாவ புண்ணியங்கள்லாம் ஒப்படைக்கிறேன்னு ஒப்படைச்சாச்சுன்னா அப்போ ஞானம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஞானம் வந்த உடனே பகவான் என்ன பண்ணுறான், தான் யாருன்னு காட்டுறான். அப்போ அவனை அளந்துட முடியும். இது மகாபாரதத்தில் ஒரு அருமையான காட்சி வரும். கர்ணன் பல நியாயங்களை கேட்பான், கிருஷ்ணன் அப்படியே சிரிச்சுட்டே விட்டுடுவான். கிருஷ்ணன் தன்னுடைய அவனுடைய கிருஷ்ணனுடைய கையில் கர்ணனுடைய ரத்தம் விழுந்து நான் என்னுடைய செய்தவம் யாவும் தந்தேன், எல்லா தர்மங்களையும் நான் உனக்கு கொடுத்துட்டேன்ன உடனே விஸ்வரூபம் எடுத்து காட்டுறான். அது வரைக்கும் சாதாரண கிருஷ்ணனாக இருந்தவன் இவனுடைய கையிலேருந்து இவன் கைக்கு அந்த தண்ணீர் அந்த ரத்தம் விழுந்த உடனே தான் யாருன்னு பகவான்னு காட்டிட்டான். ஏன்னா என்னுடைய புண்ணியங்கள் பாவ புண்ணியங்கள் அனைத்தையும் உனக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொன்ன உடனே இவனுடைய ஞானக்கண்ணை திறந்து அவன் காட்சி தரான். அப்போ கர்ணன் சுதி பண்ணுவான். அப்போ ஒரு அருமையான அந்த இடம் அருமையான இடம். பகவான் வந்து யாருக்குமே வரம் வேணுமான்னு கேட்க மாட்டான். எல்லாரும் பகவான்கிட்ட வரம் வேணும் வேணும்னு தான் கேட்போம் காட்சி கொடுத்தா. அப்போ பகவானே கேட்குறான், உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்குறான். ஞானமெய்திய நிலையில் இருக்கக்கூடிய கர்ணன் என்ன தெரியுமா சொல்கிறான்? இப்போ நான் இந்த பிறவியில் எல்லாருக்கும் தர்மம் பண்ணக்கூடிய புத்தியோடு பிறந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவிங்கிறது இருக்கக்கூடாது. அப்படி பிறந்தால் இதே எண்ணத்தோட எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய எண்ணத்தை கொடுன்னா. இந்த இடத்துல நல்லா யோசிக்கணும். கர்ணனு ரெண்டு விஷயம் பார்க்கணும். கர்ணனுடைய ரத்தம் பணிஞ்ச உடனே கிருஷ்ணன் வந்து என்ன ஆயிட்டான், நான் உனக்கு என்ன வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதே நேரத்தில் ஞானக்கண் திறந்ததுனால இவன் வரம் கேட்கல. இப்போ சாதாரண கர்ணனாக இருந்தால் என்ன பண்ணுவான், எனக்கு மறுபடியும் உயிரை கொடுப்பான், துரியோதனம் பிழைக்கணும்பான் இல்லையா? எப்படி சொல்ல, அவனுடைய வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை என்ன, ஒரு துரியோதனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை. அவன் அதை கேட்கல, பிறவியே வேண்டான்னு கேட்டான். அப்படி பிறவி வந்தால் இதோடு இருக்கணும். அதான் ஆண்டாள் சொல்லும்போது சொல்லுவா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே ஆவோம். இனிமே பிறவி இருக்கக்கூடாது. பிறவி இருந்தால் உன்னை நினைக்கக்கூடிய புத்தி எப்பவும் இருக்கணும். மற்ற இனம் காமங்கள் மாற்று, மற்ற சிந்தனைகள் எனக்கு ஏற்பட்டாலும் அதை மாற்றி உன்னுடைய திருவடியை நினைக்கக்கூடிய புத்தியை கொடுன்னு ஆண்டாள் கேட்டா. ஆண்டாள் நமக்காக கேட்டா, நம்ம சொல்லும்போது அந்த மாதிரி சொல்லணுங்கிறதுக்காக. இப்போ நான் போன வாரம் சொன்னதை, போன வாரம் பழனி கலந்துக்கிறதுனால அதை நான் ஓரளவு சுருக்கமாக சொன்னேன். போன வாரம் ஒரு பட்டிமன்றத்தில் அட்டர்னி ஜெனரல் பராசரன் அவர்கள் சொன்ன தீர்ப்பை ஒட்டி நானும் சில கருத்துக்களை சொன்னேன். இப்போ ஒவ்வொருத்தரையாக சரணாகதி பண்ணிட்டு இப்போ வாலியானவன் வந்தவன் கடவுளுங்கிறத உணர்ந்துட்டான். நம்ம வந்த நோக்கத்தை விட்டு நம்ம வேற வேலை பார்த்தோம், அதனால நம்ம இந்த உலகத்தை விட்டு அப்புறப்படுத்தணும்னு நினச்சிட்டான், பண்ணிட்டானுங்கிறத உணர்ந்த உடனே மூலன் நீ, முதல்வன் நீ, மற்றும் நீ, பற்றும் நீ, பகையும் நீ, உறவும் நீ, எல்லாம் நீ தான்ப்பான்னு எல்லாவற்றையும் துறந்து சரணாகதி பண்ணான். பண்ணிட்டு இன்னொன்று சொன்னான், என்னுடைய தம்பியாகிய சுக்ரீவன் உன்னிடம் என்ன வேண்டி நின்றான்னா, இந்த ராஜ்யம் வேண்டினான். சிற்றரசு அவனுக்கு கொடுத்து எனக்கு வீட்டரசு எனக்கு கொடுத்தாய். நீ எனக்கு மோசம் கொடுக்கணும்னு நினச்சிட்ட, அதனால் என்னுடைய இடத்துக்கு நான் போகிறேன். இந்த அல்பமான இந்த சுகத்தை சுக்ரீவன் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான தர்மங்களை சொல்லிட்டு சொல்லும்போதே கம்பன் அழகாக சொல்லுவான், இவன் விண்ணுலகத்துக்கு அப்புறம் போனான்னா, அதாவது மேல் உலகத்துல இருந்து இன்னொரு உலகம், அதாவது தேவலோகம்னு வச்சுக்கோங்க, தேவேந்திரன்கிட்ட போய் சேர்ந்துட்டான். இது ஒரு கருத்து.
இப்போ நான் ஏற்கனவே இப்போ தான் நான் இந்த வாரத்துக்கு உண்டான இதுக்கு வரேன். ஏன்னா இந்த வாரம் என்னோடய உடல்நிலை சரியில்லாதனால கொஞ்சம் சுருக்கமாக வரேன், பழைய கதையை சொல்லிட்டு. இப்போ தாரை வந்து அழுது புலம்புறா. ராமாயணத்தில் பெண்கள் புலம்பல்ல ரெண்டு பேர் புலம்பல் தான் ரொம்ப முக்கியம். இப்போ தசரதன் இறந்த உடனே கோசலையோ சுமித்திரையோ கைகேயோ புலம்பல்ல. ஏன்? ஏன்னா தசரதனோட முடிவு எதிர்பார்த்தது மாதிரி தான். என்றைக்கு ராமன் பிரிந்தானோ அன்றைக்கே முடிவு. கைகேயி ரொம்ப தைரியமாக தசரதன் போகணும்னே முடிவு பண்ணிட்டா. ஏன்னா இந்த ராவணவாதம் நடக்கிறக்கா தான் கெட்ட பேர் வாங்கினாலும் பரவாயில்லன்னு அவள் தயாராகிட்டா. ஆனால் இங்கே வாலி வந்து மறைவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வாலி புறப்படும் போது நான் ஏற்கனவே முந்தின வாரம் சொல்லும்போது சொன்னேன், வாலி புறப்படும் போது தாரை தடுக்கிறா. மனைவி சொன்னதை சில நேரம் கேட்கணும். அவன் சொல்கிறான், சுக்ரீவன் வந்து யாரோ ஒரு ராஜா வந்திருக்காராம் அயோத்தியிலேருந்து, அவரோடு சேர்ந்து உங்களை ஜெயிக்கணும்னு வந்திருக்காரு சண்டைக்கு. உங்களுக்காக பயந்து ஓடி ஒளிஞ்சு ரிஷிமுக பர்வதத்தில் ஒளிஞ்சிருந்த சுக்ரீவன் இன்னைக்கு நம்ம வீட்டு வாசலில் வந்து நின்று சண்டைக்கு வான்னு கூப்பிட்றான்னா ஏதோ ஒரு பின்பலம் இருக்குது, அதை கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களான்னா. அப்போ வாலி சண்டை போடுறான். நீ யாரை நினச்சி ராமனை பற்றி சொன்ன? நீ பொம்பளையாக இருந்ததுனால நீ பொழைச்ச, எப்படிப்பட்ட ராமன்னு ராமனை பற்றி சொல்கிறான். தன்னுடைய தம்பிக்காக நாட்டை கொடுத்துட்டு வந்தவன், சூரிய வம்சம் பூரா ரொம்ப உயர்ந்த வம்சம், அவங்கெல்லாம் இப்படி அண்ணன் தம்பி பிரச்சனையில் தலையிட மாட்டாங்க அப்படின்னு ராமனை பற்றி உயர்வாக சொல்லி, நீ பொம்பளை புத்தி பெண் புத்தி பின் புத்திங்கிறது சரியாக இருக்குது, நீ சரியாக யோசிக்காமல் ராமனை பற்றி சொல்கிற, ராமன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் ராமன் வந்து சுக்ரீவன்ட்ட போய் துணையாக கேட்பானா? அவனுக்கு ஒரு பெரிய அரசன், அவன் மதிநுட்பம் உள்ளவன், ஒரு துணை சேர்க்கணும்னா யார்கிட்ட வருவான்? பெரிய பலசாலியோடு தான் துணை சேருவான். ஒரு கோழையோ ஒரு ஒளிஞ்சு நின்று ஒரு இன்னொரு வீரனோட சண்டை போட முடியாமல் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு கோழையோட போய் துணைக்கு சேருவானான்னு இப்படி பல வகையான கேள்விகளை கேட்டுட்டு சண்டைக்கு போகிறான். இதை இன்னொன்று நுட்பத்தை கவனிக்கணும். சுக்ரீவன் ராமனை நம்பலை, நம்பாமல் சண்டை போட்டான் இல்லையா? அதை விட பெரிய வேடிக்கை என்னென்னா, அது ஒரு பெரிய ஜோக்கு. ராமனை கூட்டிகிட்டு போகிறான் சுக்ரீவன், சுக்ரீவனை ராமன் கூப்பிட்டு போகிறான். சுக்ரீவன் என்ன நினச்சிட்டு இருக்கான், ராமன் நேராக போய் வாலிட்ட சண்டை போட்டு கண்ணுடுவான்னு. போன உடனே ராமன் ஒரு மரத்து ஓரமாக ஒளிஞ்சிக்கிட்டு நீ போய் வாலியை போய் சண்டைக்கு கூப்பிடுனான். இப்போ சுக்ரீவனுக்கு வயிற்ற கலக்குது. ஆஞ்சநேயரை பார்க்குறான், என்னப்பா இவர் வந்து நம்ம சரணாகதி அடைஞ்சோம், நல்ல வீரராக இருக்காருன்னு தன்னுடைய வீரத்தை எல்லாம் நிரூபித்தார், நேராக போய் வாலிட்ட சண்டை போடுவார்னா இப்போ என்ன போய் வாலிட்ட அனுப்புகிறாரு நான் ஏற்கனவே உத வாங்கி தப்பிச்சு இப்போ தான் காயமெல்லாம் ஆகி மருந்து போட்டு இப்போ தான் தப்பிச்சு உட்காந்துருக்கேன், மறுபடியும் வாலிட்ட போய் என்ன சண்டைக்கு அனுப்புகிறாரே. நான் ஆஞ்சநேயர் சொல்கிறார், அவர் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் சொல்கிறார், நீ போன்ட்டார். போயிட்டான். சுக்ரீவன் வீரவசனம் பேசி கூப்பிடுறான் வாலியை வெளியே வான்னு. வாலிக்கு இப்போ ரொம்ப கோபம், என்னடா இப்படி பயந்தாங்குழி இவன் வந்து நம்ம சண்டைக்கு கூப்பிடுறானே, தேவர்களோட தான் சண்டை போட்டு ஜெயிச்சவனா, என்னை கண்டா எல்லாரும் பயப்படுவாங்க, இவன் சுக்ரீவன் இவ்வளவு இதாக வந்து இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணிடணும், இந்த தடவை ரிஷிமுக பருவ பக்கமே போக விடக்கூடாது, இதோட காலி பண்ணிடணும்னு வேகமாக பல்ல கடிச்சிட்டு வேகமாக வெளியே வரான். எந்த ஆயுதமும் எடுத்துகிட்டு வரல. ஏன்னா அவனுக்கு தெரியும் சுக்ரீவன் எப்படி பலத்தோடு இருப்பான்னு. அதனால் ஒரு தூக்கி போட்டு அவனை காலி பண்ணிடலாம் அப்படின்ட்டு வரான். இந்த இடத்துல ஆஞ்சநேயர் ராமரை பார்க்குறார். என்னப்பா இது, இவனை தனியாக விட்டுவிட்டியே அப்படின்னு. சுக்ரீவன் உத வாங்குறான், புரட்டி எடுத்துடுறான். புரட்டி எடுத்து தூக்கி போடுறான். ராமன் காலடியில் வந்து விடறான். வந்து ராமன்கிட்ட கெஞ்சுறான், அப்பா நான் பாட்டுக்கு உயிரை பொழைச்சி நான் பாட்டுக்கு எங்கேயோ ரிஷிமுக பர்வதத்தில் தப்பிச்சு போய் உட்காந்துருந்தேன், நீ என்னடானா இப்போ சண்டைக்கு நீ வருவேன்னு தைரியத்தில் நான் வந்தா நீ என்ன சண்டைக்கு விட்டுவிட்டு இப்போ உதவாங்க விட்டுருக்கியே அப்படின்னா. இப்போ ராமன் வந்து என்ன உணர்த்துறான்னா, இது நமக்கு கொடுக்குற பாடம். பகவானிடம் முழுமையாக சரணாகதி அடையாவிட்டால் நம்மளை நீ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு உதவாங்க விடுவான். இது ராமாயணத்தில் இந்த சுக்ரீவனுடைய இதில் தெரிஞ்சது. இப்போ உத வாங்கினதுக்கப்புறம் இப்போ இனிமேல் என் உயிர் உன் கையில் தான், இனிமேல் நீ என்னை காப்பாற்றி தான் ஆகணும்னு சொல்லி சுக்ரீவன் சொல்கிறான். நான் தெரியாத்தனமாக உன்னை நம்பி வந்துட்டேன், இப்போ எனக்கு இனிமேல் எப்படி இருந்தாலும் உயிர் போக போகுது, ஒன்று உன் கையினாலே என்னை கொன்னுடு, நான் இனிமேல் போய் வாலிட்ட உத வாங்க முடியாதுங்கிறான். அப்போ ராமன் வந்து இப்போவும் சுக்ரீவனால் ராமனை பெருமாளை ஏற்றுக்க முடியல, ஒரு வீரனாக தான் நினைக்கிறான். அப்போ சொல்கிறான், ஒரு சமாதானம் சொல்கிறான், ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் குரங்க, பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, அதனால் அடையாளம் தெரியல, நான் பாட்டுக்கு விட்டேன்னா அம்பு விட்டேன்னா உன் மேலே பட்டுடுங்கிறக்காக விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் சொல்லி ஒரு மாலையை எடுத்து போட்டு விட்றான். போனால் கொண்டுட்டான். எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த ராமாயணத்தில் வாலிவதம்ங்கிறது கடவுள் தன்னை நிரூபித்தது. இப்போ தாரை வந்து புலம்புறா. என்ன சொல்கிறான்னா, நாலே நாலு புலம்புறது தான். ஒன்று, நான் உனக்கு ஏற்கனவே சொன்னேன், நீ பெண்மைங்கிறதுனால ஒரு பொம்பளை புத்தி சொன்னாங்கிறதுனால கேட்காம போய் உன்னுடைய அழிவை நீ தேடிக்கிட்டியே, இது நியாயமா?
வரைசேர் தோளிடை நாளும் வைகுவேன், கரை சேரா ஓர் வேளை கண்டிலேன், உரைசேர் ஆருயிரே என் உள்ளம் அரை சேயோன் இதுதான் இது கான் என அஞ்சினேன். இது நடக்கும்னு எனக்கு ஏற்கனவே உள்ளுணர்வு சொல்லியது. நான் உன்னுடைய வரைசேர் தோளிடை நாளும் வைகுவேன், உன்னுடைய திடமான தோள்களோட தினமும் சாய்ந்து நான் உன்னோட உறவாடி இருக்கேன். கரை சேரா இடர் வேலை கண்டிலேன், இது வரைக்கும் எனக்கு ஒரு கஷ்டமும் ஏற்பட்டதில்லை. உரை சேர் ஆறுயிரே என் உள்ளமே. இதில் இன்னொன்று சொல்கிறான், நையா நின்றவன் நானினான் தலைவன் வெய்யனோர் திருநார் மேலினேன், ஐயோ நீ எனது ஆவி என்பதும் பொய்யோ. எல்லாரும் சொல்லுவான், நான் வந்து என்னுடைய உள்ளம் உன்ட்ட, உன்னுடைய உள்ளம் என்கிட்டேன்னு சொல்லுவோம். யாருமே அன்பாக யார்கிட்ட இருக்கோமோ அவங்கள்ட்ட, அதுவும் கணவன் மனைவிட்ட சொல்லுவோம், என் மனசு உன்கிட்ட தான் இருக்குது அப்படிமா. நானும் அப்படி தான் சொன்னேன், என்னோட உயிர் உன்னிடம் இருக்கிறது, உன்னோட உயிர் என்னிடம் இருக்கிறதுன்னு. நான் சொன்னேன், இது பொய் போல இருக்கு. ஏன்னா ராமனுடைய அம்பு உன்னுடைய மார்பில் தைத்திருந்தப்ப உன்னுடைய மார்பில் நான் இருப்பது உண்மையாக இருந்தால் நான் செத்துருக்கணும், நான் சாகலை. அப்போ என்ன அர்த்தம்னா, நான் உன்னுடைய மனதிலே இல்லை. சரி, உன்னுடைய உயிர் என்னிடம் இருக்கிறதுன்னு வச்சுக்குவோம். இந்நேரம் என்னுடைய உன்னை தாக்கணும்னு வந்த அம்பு என்னத்தான் தாக்கியிருக்கணும், நானும் இறந்துருக்கணும். ஆனால் நான் இன்னும் உயிரோடு இருக்கேன். அப்போ நான் உன்னிடம் சொன்னதெல்லாம் பொய்யா? இது காலத்தில் அருட்கு நாயகன் ஒவ்வொன்றா இப்படி சொல்லி பல வகையான புலம்புறா. அவளுடைய தாரை புலம்பல், அது மாதிரி பின்னால் மண்டோதரி புலம்பல், இது ரெண்டும் கம்பராமாயணத்தில் ரொம்ப உச்சகட்டம். இன்னொன்று, வால்மீகி வந்து தாரையை ஒரு குரங்கின பெண்ணாக படைத்தான். ஆனால் கம்பன் காலத்தில், நான் ஏற்கனவே போன சொன்னது மாதிரி தான், கம்பராமாயணம் வரக்கூடிய காலத்தில் எல்லாமே தெய்வ பாத்திரங்கள் ஆயிட்டு. வால்மீகி காலத்தில் சமகாலத்தில் வாழ்ந்ததுனால அவரவர்கள் எப்படி இருக்கார்களோ அப்படியே பார்த்தார் வால்மீகி. ஆனால் கம்பனுடைய காலத்தில் ஆஞ்சநேயரும் தெய்வமாகிவிட்டார், வாலியும் தெய்வாம்சம் உள்ளவனாயிட்டான். எல்லாருமே ஒரு தெய்வாம்சமாக வானதுனால தாரையை ஒரு சாதாரண குரங்கின பெண்ணாக காட்டலை. பின்னால் வரும்போது ரொம்ப நல்லா இருக்கும். தாரை வந்து ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக நடந்துக்குவா. அடுத்த வாரத்தில் அதை பற்றி சொல்கிறேன். அதனால் கம்பன் வந்து கொஞ்சம் லேசாக மாற்றிட்டான். அதனால் அவன் வந்து தெய்வாம்சத்தோடு உள்ள ஒரு கற்புள்ள பெண்ணாக காட்டுறான். அதே மாதிரி மண்டோதரியும் அதே மாதிரி தான் காட்டுவான். மண்டோதரி ராட்சச பெண்ணாக காட்ட மாட்டான். இன்னும் சொல்லப்போனால் கம்பன் வந்து சீதைக்கு இணையாக காட்டுவான். ஆஞ்சநேயர் பார்த்துட்டு மண்டோதரியை பார்த்துட்டு இது சீதையான்னு சந்தேகப்படுவார். அந்த அளவுக்கு தரத்தில் உயர்த்தி கம்பன் காட்டுவான். ஆனால் அவள் புலம்பரா.
புலம்பி பல வகையான புலம்பல் புலம்புறான். புலம்பி முடித்த உடனே அவளுக்கு சமாதானம் சொல்லி தேற்றுகிறார்கள். சுக்ரீவனும் என்னதான் இருந்தாலும் தான் நாடாவிட்டாலும் சதையாடும்னு அது வரைக்கும் அவன் இதுக்கப்புறம் வாலி இறந்ததை கீழே விழுந்த உடனே கதற ஆரம்பிச்சிடுறான். இப்போ சமாதானம் சொல்லி இலக்குவனை கூப்பிட்டு சொல்கிறான், சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணு. ராமாயணத்தில் பல விஷயங்கள் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். வாலி செத்துட்டான், வாலியுடைய ஈமக்கடன் செய்கிறதுக்கு முன்னாலேயே சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிடுறாங்க. இதே மாதிரி பல இடங்களில் வரும். ராமன் தசரதன் இறந்த உடனே பட்டாபிஷேகம், பரதனை நீ பதவி ஏற்றுக்கோம்பான். ஏன்னா எந்த காரணம் முன்னிட்டும் அரசானது தலைமை இல்லாமல் இருக்கக்கூடாது. இப்போ அதே மாதிரி நம்மளும் பார்த்தோம், இந்திரா காந்தி இறந்த உடனே ராஜீவ் காந்தி உடனே பதவி ஏற்றுக்கிட்டார். அந்த கொல்லி வைக்க கூட இல்லை, முதல்ல பதவி பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அப்புறம் தான் அவர் டிக்ளேர் பண்ணுறாரு, இந்திரா காந்தி இறந்து விட்டார்னு சொல்லி பிரதம மந்திரியாக டிக்ளேர் பண்ணுறாரு. இதெல்லாம் எதுக்குன்னா அரசியல் இது வந்து அந்த காலத்திலே இருந்திருக்கு. அதாவது எந்த காரணத்தை முன்னிட்டும் எந்த ஒரு சோகமான நிலைமையில கூட தலைவன் இல்லாமல் ஒரு அரசாட்சி இருக்கக்கூடாது. அது நல்லவனோ கெட்டவனோ ஒருத்தன் தலைவன் இருக்கணும். அப்படி இல்லாட்டி தலைவன் இல்லாத இது வந்து பல வகையான சிக்கல் வரும். அதை இங்கே உணர்த்துறார். லட்சுமணன்ட்ட சொல்லி நீ சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறார். சுக்ரீவனுக்கு வந்து ஓரளவு ஒரு அதாவது அன்அஃபிஷியலாக பட்டாபிஷேகம் பண்ணிட்டு அவன் டிக்ளேர் பண்ணுறான். வாலியுடைய அந்திம கிரியையெல்லாம் செய்கிறாங்க, அங்கதனை வச்சு செய்ய சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் செய்கிறாங்க. செஞ்ச உடனே ராமன், நீங்கள் நல்லா யோசிச்சோன்னா ராமன் பட்டாபிஷேகம் பண்ணியிருக்கலாம்னு பண்ணலை. ஏன்னு கேட்டால் ராமன் வந்து அரச கோலத்தை திறந்து இருக்கிறதுனால லக்ஷ்மணனை சொல்கிறான், நீ முடிச்சு விட்டுன்னு. லக்ஷ்மணன் கையினால் சுக்ரீவனுக்கு கிரீடத்தை வைத்து அங்கதனை அவனுடைய இளவரசனாக பட்டாபிஷேகம் பண்ணி கொடுக்குறார். அப்போ ராமன் வந்து நிறைய அறிவுரை சொல்கிறார். அதெல்லாம் சொன்னோன்னா ரொம்ப நேரம் ஆகும். அது வந்து இப்போ இந்தியன் கான்ஸ்டியூஷனில் என்ன இருக்கோ அது அப்படியே ராமாயணத்தில் வரும். இப்போ அரசியல் சட்டம் என்னென்ன சொல்லுதோ அது பூரா ராமாயணத்தில் 500-600 ஆண்டுகளுக்கு முன்னால் கம்பராமாயணத்தில் ராமர் அறிவுரையாக சுக்ரீவனுக்கு சொல்லுவார். ஒரு அரசன் ஆள்பவன் எப்படி இருக்கணும், மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எதிரிகள்கிட்ட எப்படி நடக்கணும், தோழமை கட்சிகளோட தோழமை நாட்டோட எப்படி உறவு கொள்ளணும், இதை பூரா இன்றைக்கி அரசியல் சட்டம்னு நம்ம என்ன சொல்கிறோமோ அம்பேத்கர் வகுத்த சட்டத்தில் என்னென்ன இருக்கோ அது பூரா கவிதை நடையில் அதில் இருக்கும். அதை விட ராமன் வந்து ஜனநாயகவாதியாக இங்கே சொல்கிறான், எப்படி நடந்துக்கணும், மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படி சொல்லி ராமன் அறிவுரை சொல்கிறான். சொல்லிட்டு இவருடைய பட்டாபிஷேகம், சுக்ரீவ பட்டாபிஷேகம் இனிது நிறைவேறுகிறது. உடனே சுக்ரீவன் ராமன்ட்ட லட்சுமணர்கிட்ட எல்லார்ட்டையும் ஆசி வாங்குறான். வாங்கிட்டு சொல்கிறான், சுவாமி இப்போ என்னுடைய நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றிட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா என்னுடைய நாட்டிலேயே இருந்து என்னுடைய உறவினர் விருந்தினராக இருங்க. இனிமேல் நான் வானரங்களை எல்லா திசைக்கும் அனுப்பணும். இப்போ மழை காலம் வந்துருச்சு. இந்த மழை காலத்தில் நல்லா தெரியும், வானரங்கள் மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணும், வெளியே நடமாடாது, மரத்தில் போய் ஒரு இடத்துல ஒதுங்கிக்கும். அதனால் எங்களால் இந்த கார் காலத்தில் நாங்கள் எங்கேயும் வெளியே நடமாட முடியாது. அதனால் இந்த மழை காலம் முடிஞ்ச உடனே நான் எல்லா திசைகளுக்கும் இந்த வானரங்களை அனுப்பி நான் எங்கே எந்த பகுதியாவது நம்ம சீதை இருக்காளாங்கிறத தேடி கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போ ராமன் சொல்கிறார், நீ சொல்கிறது சரிதான்ப்பா, ஆனால் நான் வந்து எந்த ராஜ்யத்துக்கு நான் காட்டில் இருக்கிறதா தான் சத்தியம் பண்ணியிருக்கேன். அதனால் நகர எல்லைக்குள்ளே உன்னுடைய கிஷ்கிந்தை நகரத்துக்குள்ளே வரமாட்டேன், கிஷ்கிந்தைக்குள்ளே போகலை. அதனால் நான் கிஷ்கிந்தைக்குள்ளே வரல, நான் காட்டுக்குள்ளே நான் போகிறேன். நீ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து என்னை வந்து பாருன்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனை அழைத்து கொண்டு காட்டுக்குள்ளே போயிடுறார். ஆஞ்சநேயர் அப்போ சொல்கிறார், சுவாமி நான் உங்களோட வந்து உங்களுக்கு நான் கைங்கரியம் பண்ணுறேங்கிறார். அப்போ அவரையும் தடுத்துட்டு, நீயும் சுக்ரீவன் இப்போ தான் புதுசாக அரசாட்சி ஏற்றிருக்கார், நீ வாலிக்கு அமைச்சராக இருந்து பல வகையான உதவிகள்லாம் பண்ண, அதே மாதிரி சுக்ரீவனுக்கு நீ மந்திரியாக இருந்து நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி நல்லபடியாக ஆட்சி பண்ணட்டும். கார்காலம் முடிந்தவுடன், அதாவது மழைக்காலம் முடிஞ்ச உடனே நாம் எல்லாரும் சந்திப்போம், அது வரைக்கும் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள்ன்ட்டார். இப்போ ராமர் வந்து மறுபடியும் காட்டுக்குள்ளே போயிட்டார். போய் கொஞ்ச நாள் ராம லட்சுமணர் ரெண்டு பேருமே காட்டுக்குள்ளே தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டு இருக்க கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்கள் கழிகிறது. இப்போ மழைக்காலம் முடிஞ்ச உடனே வசந்த காலம் ஆரம்பமாகுது.
மறுபடியும் பறவைகள்லாம் இறை தேட போக சந்தோஷமாக, அதாவது இனப்பெருக்கத்துக்காக அதாவது சந்தோஷமாக இருக்குது. இப்போ ராமன் மனித நிலையை அடைகிறான், மறுபடியும் மனுஷனாக பார்க்குறான். அப்போ லக்ஷ்மணன்ட்ட அழறான், இந்த பாரு, இந்த பறவைகள் விலங்கினங்கள்லாம் கூட சந்தோஷமாக தன்னோட ஜோடியோடு இருக்குது. நான் வந்து என்னுடைய மனைவியை பிரிஞ்சது மாத்திரம் இல்லை, அவள் எங்கே இருக்கான்னு கூட தெரியல. சுக்ரீவனாவன் கார்காலம் முடிஞ்ச உடனே வந்து என்னை சந்திக்கிறவன இன்னும் வரல. இப்போ ராமர் கோவப்படுறார், நீ போய் சுக்ரீவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லு, வாலியை கொன்ற அம்பு இன்னும் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத மாத்திரம் உணர்த்திட்டு வா, வேற ஒன்றும் சொல்லலை. உண்மையிலேயே என்னாச்சுன்னா, சுக்ரீவன் பதவி ஏற்றதுக்கப்புறம் அவனுக்கு பதவி சொகுசில் என்ன பண்ணிடுறான், மறந்துடுறான். நன்றாக மது போதையெல்லாம் எடுத்து, அதனால தான் வாலி முன்னாலேயே சொல்லுவான், இவனுக்கு வந்து இவன் மேலே கோவப்பட்டு நீ அம்பை எய்திடாதே, ஏன்னா என்னுடைய தம்பி மது மாதுங்கிற வீக்னஸ் உள்ளவன் அப்படின்னு முன்னாலேயே அவர்கிட்ட ஒரு வரமாக வாங்கிக்கிறான். அதனால ராமன் வந்து நேரடியாக சொல்லாமல் வாலி மீது விட்ட ராமபாணம் இன்னும் என்கிட்ட இருக்குங்கிறத ஞாபகப்படுத்திட்டு வாங்குறான். லக்ஷ்மணன் கேட்கணுமா, ஏற்கனவே கோபக்காரன், ராமனே கிரீன் சிக்னல் கொடுத்துட்டான், போய் அவனை ஒரு மிரட்டு மிரட்டிட்டு வான்னு. ரொம்ப சந்தோஷமாக கிஷ்கிந்தையை நோக்கி வேகமாக போகிறான். கிஷ்கிந்தை நகருக்குள்ள லக்ஷ்மணன் ரொம்ப கோபத்தோடு நுழைகிறார்னு தெரிஞ்ச உடனே அங்கே உள்ள வானரங்களெல்லாம், ஆகா இவர் ரொம்ப கோபத்தோடு வராரு, இவரை தடுக்கணும்னு சொல்லி அங்கே இருக்கிற கிஷ்கிந்தை நகர எல்லையில் பாறைகளெல்லாம் போட்டு தடுப்பணை மாதிரி கோட்டை சுவர் மாதிரி பாருங்க. லக்ஷ்மணன் ஒரே அஸ்திரத்தை விட்டு அந்த பாறைகளையெல்லாம் பொடி பொடியாக நொறுக்கிட்டு ஊருக்குள்ளே நுழைகிறார். லக்ஷ்மணர் ரொம்ப கோபத்தோடு நுழைகிறாருங்கிற செய்தி அரண்மனைக்குள்ளே போதையில் இருக்கிற சுக்ரீவனுக்கு போய் சேருது. அனுமன்லாம் சொல்லி பார்க்குறார், கேட்கல. இப்போ அனுமனுக்கும் இந்த செய்தி போகிறது. உடனே அனுமன் வந்து தாரையிடம் போய், அம்மா இளைய பெருமாள் ரொம்ப கோபத்தோடு வரார், அவரோட கோபத்தை தவிர்ப்பதற்கு வேற யாராலையும் முடியாது, அதனால் இப்போ நீங்கள் புறப்படணும்னு சொல்லி தாரையை வேண்டுவதோடு இந்த வாரத்தை நிறைவு செய்து அடுத்த வாரம் தாரை, அனுமன், இலக்குவன் 3 பேருடைய சுக்ரீவன் இவர்களுடைய சந்திப்பு, அதில் நேர்ந்த விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டு அடுத்த வாரம் தொடர்வோம்னு சொல்லி இதோடு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையலோரம் பாவாய். எற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன் நோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.